ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க. நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மேஷராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. 12ஆம் இடத்துல ராகுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. மனம் வந்து தெளிவாக இன்னைக்கு இருக்கும். மனசுல வந்து அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக குடிகொள்ளுங்கிறதுனால இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையுடைய அந்த தரம் இருக்கு இல்லையா, அது உயர்வதற்காக நீங்கள் வழிவகை செய்து கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு இன்னும் மனமகிழ்ச்சியை அதிகப்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான காரணியாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப தெளிவான முடிவாக இருக்கும். மிகச்சரியான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எனவே ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கவனம் செலுத்தலாம். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாமே இன்னைக்கு உயர்ந்து மதிப்பு மரியாதையோடு காணப்படக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்றைய தினங்க. அலுவலகத்திலும் சரி, உங்க வீட்டிலும் சரி உங்களுக்கு அந்தஸ்து உயரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்கிறதுனால மங்கள நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய நலன்ல இன்னைக்கு அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. ஆரோக்கியத்துல மிகச்சிறப்பான ஒரு நல்ல நிலைமைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அலுவலக பணிகள்ல உங்க கை இன்னைக்கு ஓங்கி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரத்திலும் நல்ல ஒரு இன்கம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு தன லாபம் நிறைந்த நாள். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்க வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. இப்பொழுது மாணவர்கள் கல்வியில மிகச்சிறந்த ஆர்வத்துடன் செயல்படுவீங்க. அதிகமான மதிப்பெண்களை பெறுவதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால அனைத்து விதமான தேர்வுகளையும் மிஸ் பண்ணாம நீங்க எழுதுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க இன்னைக்கு ரொம்ப சக்திசாலியாக காணப்படுவீங்க. எந்த வேலைகளை செய்தாலும் வழக்கமான நேரத்தை விட பாதி நேரத்துல செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு சக்தி வந்து அதிகரித்து காணப்படும். ஆனா அவசரமா நீங்க எந்த முதலீடும் மேற்கொள்ளக்கூடாது நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு அவசரமான முதலீடுகள் கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு புதிய நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்கள் நிறைய இருக்கு. காதல் வாழ்க்கையில உங்கள் மனம் கவர்ந்த காதலர் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய ஒரு பாண்டிங்கான நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யறவங்க உங்க பார்ட்னரை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலுவலக பணியிலிருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யறதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இது வரைக்கும் நீங்க செய்த கடின உழைப்புகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்களது பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரோஸ் கலர் அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 3 நீங்கள் யூஸ் பண்ணலாம். மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் லட்சியமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு மனசுல புதிய புதிய லட்சியங்கள் உருவாகும். மேலும் சின்ன சின்ன குழப்பங்கள் மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கி விடுங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. லட்சியங்கள் மனதில் பிறக்கும் ஒரு அற்புதமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு கொள்கை பிடிப்பான குணம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு அடமெண்டா பிடிவாதமா செய்து முடிக்கக்கூடிய எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் மற்றவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கு அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நீங்க இன்னைக்கு மற்றவங்களுக்கு அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. ஒரு பிடிப்பான ஒரு நாள், கொள்கையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து பிரிவு ஏதாவது நடக்குது அப்படின்னா அதுல நீங்க கண்டிப்பாக விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். வேகமாக யோசிக்க கூடாதுங்க, விவேகமாக யோசிங்க. கண்டிப்பா உங்களுக்கு பாகப்பிரிவினைகள்ல நல்ல நன்மைகள் உண்டு. நல்ல ஒரு சுகமான ஒரு நாள்னு சொல்லலாம். சில தந்திரமான விஷயங்கள் மூலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் உங்களது புத்தி கூர்மையை பயன்படுத்தி உங்களது காரியங்களில் உங்களது எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணிகளை செய்து முடித்து மன நிறைவு பெறும் நாள், சுகம் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.